உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
நான் அது எப்படி, நான் சென்னைக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. அதுக்கு முன்னால் நான் கும்பகோணத்தில் இருந்தேன். நீங்கள் எப்படி என்ன பார்த்துருக்க முடியும்?
ஓ, கும்பகோணங்களா? சரி சரிங்க,
அந்த தம்பி சூர்யாவை வர சொன்னீங்கன்னா இந்த கிஃப்டை கொடுத்துட்டு நான் கிளம்பிடுவேன்.
அட, நீங்க இப்படி உட்காருங்க, நான் சூர்யாவை உடனே வர சொல்றேன். வாங்க, நீங்க உட்காருங்க, நாம பேசிட்டு இருப்போம்.
உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க. ஆ, உட்காருங்க. ஆ, இருங்க, நான் சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். சூர்யா, இங்கே பாருங்க,
ஆ தாத்தா, பவித்ராவோட ரூம்ல இருக்கேன்.
இங்க ஒரு பெரியவர் உன் கருப்பட்டி காஃபி கடைக்கு அடிக்கடி வருவாராமே, நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காரு. அவர் உன்னை பார்க்கணும்னு சொன்னாரு.
அவரை பத்திரமா உட்கார வைங்க, நான் இப்பவே வந்துடுறேன்.
அவர் இங்கே பக்கத்தில் தான் இருக்காருப்பா, இங்கே தான் உட்கார வச்சிருக்கேன். சரி சரி, வாப்பா. ஆ, வந்துடுவான், சொல்லிட்டேன், வந்துடுவான். ஆ,
பவித்ரா, உன் நம்பிக்கை வீண் போல. நீ சொன்னது நடந்துருச்சு.
என்ன சூர்யா, என்னாச்சு?
உன் சீமந்தத்துக்கு அப்பா வந்திருக்காரு. பெரியூர் போல கடைக்கு வருவார்ல, அப்படி வந்திருக்காரு.
ஐயோ, நிஜமாவா சூர்யா சொல்ற?
தாத்தா ரிசீவ் பண்ணி உட்கார வச்சு பேசிட்டு இருக்காராம்.
வேலுசாமி தாத்தாவா? அப்போ தாத்தாக்கு மாமாவை அடையாளம் தெரியலையா?
என்ன கேட்டா அங்க என்ன நடந்துச்சுன்னே தெரியல. வா போய் பார்க்கலாம். ஆ வா, பாத்து பாத்து.
சரி வா.
நீங்கள் யாரோ எவரோன்னு தெரியாது, சூர்யாவுக்கு சொந்தமும் கிடையாது பந்தமும் கிடையாது. கொஞ்ச நாளாக பழகிருக்கீங்க. அவங்க கூப்பிட்டாங்கன்னு சீமந்தத்துக்கு உடனே மறக்காம வந்துட்டீங்க. ஆனால் சூர்யாவை பெத்து 28 வருஷமா வளர்த்த அப்பா சீமந்தத்துக்கு வரல. என் பேரனோட மனசு எவ்வளவு வேதனைப்படும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தாரா?
அவருக்கு என்ன வருத்தமோ, அவர் மனசுல என்ன முடிவு பண்ணி வச்சிருக்காரோ, அது எதுவுமே தெரியாம நாமளும் அதை பத்தி ஒரு முடிவுக்கு வர முடியாதுல்ல.
ஐயா, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, இந்த விஷயத்துல சூர்யாவோட அப்பா பண்ணது ரொம்ப பெரிய தப்பு.
என்ன தப்பு? அவர் பண்றதுல என்ன தப்பு இருக்கு?
என்னங்கய்யா, நீங்க என்னமோ சூர்யா அப்பா மாதிரி இப்படி பதட்டப்படுறீங்க?
இல்லை, எனக்கும் 2 பசங்க இருக்காங்க. அவங்க விஷயத்தில் நான் கண்டிப்பாக தான் இருப்பேன். அதான் இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நான் பண்ணுறதும் தப்பு மாதிரில தெரியுது. அதனால தான்.
ஐயா, புள்ளைங்க மேல இருக்கிற வருத்தத்தையும் கோவத்தையும் ரொம்ப நாளைக்கு சுமந்துட்டு இருக்க கூடாது. அவங்க நம்ம கூட சேர்ந்து வாழ்க்கைய கத்துக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. கத்துக்கிட்டு வரதில்ல இல்லையா?
மாணிக்கம் சொல்றது 100க்கு 100 உண்மைங்க. இந்த விஷயத்துல நானும் என் பேரன் பக்கம்தான் இருப்பேன்.
அது சரி, அப்போ ஒரு அப்பா எப்படிதான் பிள்ளைங்களுக்கு நல்லது சொல்லி கொடுக்கறது?
ஐயா, புள்ளிங்க தப்பு பண்ணா அதட்ட வேண்டியதுதான், கண்டிக்க வேண்டியதுதான். அதை வேணான்னு சொல்லல. வேணும்னா ஒரு 2-3 நாளைக்கு பேசாம கூட இருக்கலாம். ஆனா அதோட மன்னிச்சிடணும், மறந்துடணும். அவங்கள வீட்டை விட்டு வெளியில போன்றது, 6 மாசத்துக்கு மேல பேசாம இருக்கிறது, வீட்டுல இருக்கிற யாரையும் பேசக்கூடாதுன்னு சொல்றது, இதெல்லாம் ரொம்ப டூ மச் இல்லையா ஐயா? பிள்ளைங்க மனசு எப்படி வாடி போயிடும். அதனாலதான் சொல்றேன்.
அவரு பார்க்காம தான் இருந்தாருன்னு எப்படி முடிவு பண்றீங்க? தூரமா இருந்து பார்த்துருக்கலாம், இல்லை எங்கேயாவது மறைஞ்சிருந்து கூட அவர் பார்த்துருக்கலாம் இல்லையா?
அப்படி பார்க்கறதுனால என்ன பிரயோஜனம்? அவருக்கு வேணா கொஞ்சம் மன ஆறுதலா இருக்கலாம். அப்பா இல்லாம சீமந்த மேடையில தனியா எப்படி நிப்பான் என் பேரன்? அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்படும். இப்ப கூட என் பேரன் என்ன நம்பிக்கையில் இருக்கான் தெரியுமா? அப்பா எப்படி இருந்தாலும் சீமந்தத்துக்கு வந்துடுவாருன்னு நம்பிக்கிட்டு இருக்கான். இப்படி இருக்கிற பையனுக்கு தான் மனசெல்லாம் கல்லா இருக்கிற அப்பா வாச்சிருக்காரு. என்னத்தை சொல்றது போங்க.
மா மா
ஆ சொல்லுடா. என்ன சூர்யா?
மா, என் மனசுல இருந்த கவலை எல்லாம் போயிடுச்சுமா. நான் எதுக்காக 4-5 நாளா தூங்காம இருந்தேனோ அந்த பயம் எல்லாமே போயிடுச்சு. நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா.
என்ன சொல்றான் இவன்?
என்னடா? ஏய், என்ன இவ்ளோ சந்தோஷமா இருக்க? சொல்லு.
மா, அப்பா வந்துட்டாருமா.
அப்பாவா?
அப்பாவா வந்திருக்காரு?
என்னடா சொல்ற, நிஜமாவா? ராஜாராம வந்திருக்கா?
ஆமா அத்த, அன்னைக்கு கடைக்கு மார்வேஷத்துல வந்தாருல, அதே மாதிரிதான் இப்பவும் வந்திருக்காரு.
ஆ சரி வா பொன்னி, போய்
ஐயோ, சரி வா
வாங்க வாங்க
பார்க்கலாம்.
வாங்க.
போடி போடி.
எங்கடா?
வாங்க வாங்க.
எங்கடா?
அந்த தாத்தாவோட உட்காந்து பேசிட்டு இருக்கார்ல.
பொன்னி, வீடியோல பார்த்த மாதிரி இல்ல, உனக்கு அடையாளம் தெரியுதா?
ம், தெரியுது, அவர்தான்.
ஆ, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கும் ஞாபகம் வருது. ம். ஏண்டா தாத்தா, மாணிக்கம், பத்மானி எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கூடவா தெரியல?
ம்.
இவன் மனசுல இவ்ளோ பாசத்தை வச்சுக்கிட்டு கோவமா இருக்கிற மாதிரி எதுக்கு நடிக்கணும்? இப்படி வேஷம் போட்டு வர்றதை விட வெளிப்படையா வந்தா எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும்ல.
அத்தை, எப்படியோ அப்பா வந்துட்டார்ல, எனக்கு அதுவே போதும். அவர் வராம மட்டும் இருந்திருந்தா நான் மனசு உடைஞ்சு போயிருப்பேன்.
டேய், அப்பா என்ன மாதிரின்னு அவர் முழுசா புரிஞ்சுக்கிட்டவனா வெளிப்பார்வைக்கு தான் அவர் கோவக்காரரா தெரிவாரு. ஆனா உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு தெரியுமா? அவர் யாருக்காக இவ்வளவு தூரம் இப்படி ஓடிக்கிட்டு இருக்காரு? எல்லாம் உங்களுக்காக தானே. அவர் மனசுல ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்காரு. அது பிரகாரம் எல்லாம் நல்லபடியா நடக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி உன்னை விலக்கி வச்சிருக்காரு. ஆனா அவர் மனசுல இருந்து உன்னை எப்பவும் விலக்கல. எப்பவும் நீ அவர் மனசுக்குள்ளதான் இருக்க.
அம்மா, எனக்கு புரிஞ்சிருச்சுமா. எனக்கு அப்பா மேல எந்த வருத்தமும் இல்லை.
ம். டேய் சூர்யா, அப்பா இந்த மாதிரி மாறு வேஷத்துல வந்தது யாருக்கும் தெரிய வேணாம். அவரை நினைச்ச மாதிரியே வந்துட்டாரு. இப்படியே இருந்துட்டு போட்டோம்.
சரிங்கம்மா.
ஏய் ஐஷோ, ஏ ஐஷோ, உங்க அப்பா இருக்கிறது தெரியாம போயிட்டு இருக்காடா?
ஏய் ஐஷு, ஐஷு இங்க வா, இங்க வா, வா வா.
ஓடி.
என்ன, நீ எதுக்கு இங்க வந்த?
நான் என் அண்ணன் பொண்டாட்டி சீமந்தத்துக்காக வந்திருக்கேன்.
உன் அண்ணன் பொண்டாட்டிக்கு சீமந்தம்னா இப்படி வீட்ல யார்ட்டையும் சொல்லாம வந்துருவியோ?
நீங்களாம் வந்திருக்கீங்க, யார்கிட்ட சொல்லிட்டு வந்தீங்க? வீட்ல பெரியவங்க எப்படி இருப்பாங்களோ அப்படிதான் பிள்ளைங்களும் இருப்பாங்க.
ஏ அதானே, உன்ன
பாத்தியா பொன்னி எப்படி பேசுறா பாரு. ம்.
ஐயோ அம்மா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
எதிர்த்து பேசுறியா?
ஏய் அம்மா அம்மா அம்மா.
எங்க கூடவே இருந்த மாதிரி இருந்துச்சு. எப்ப இதெல்லாம் வாங்கி ஏற்பாடு பண்ண பொன்னி?
அண்ணி, எப்ப சூர்யாவும் பவித்ராவும் வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுக்க வந்தாங்களோ அப்பவே நான் யோசிச்சு வச்சுட்டேன்.
ம். அப்பவே நீ சீமந்தத்துக்கு வர்ற முடிவோட தான் இருந்தியா?
ஆமா, உங்க தம்பியே முடிவு பண்ணி கீழே உட்காந்துட்டு இருக்கும்போது நான் முடிவு பண்ண மாட்டேனா?
ஆனா ஒண்ணு பொன்னி, இந்த குடும்பத்தை பாத்துக்கிறது, உறவுகளை கவனிச்சுக்கிறது, இதுலெல்லாம் உன்னை யாருமா மிஞ்சுவா? நான் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னை பத்தி தத்து பித்துன்னு உளறிட்டேன். நீ எதையும் மனசுல வச்சுக்காத என்ன?
உங்களை பத்தி எனக்கு தெரியாதா என்ன? விடுங்க.
அம்மா இந்தாங்க ஜூஸ் குடிங்க.
ஆ, வாங்கம்மா.
ரொம்ப நேரமா வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, எடுத்துக்கங்க.
சரி சரி. அப்புறம் இந்த ஊரெல்லாம் உங்களுக்கு செட் ஆயிடுச்சா?
ஆ, நல்லா செட் ஆயிடுச்சு.
சரி சரி. பொன்னி, சந்தனக்கு என்ன நல்லா காத்திரமா நல்லா இருக்கே.
ஆமா, நம்ம குடும்பத்தோட முதல் வாரிசு இல்ல, அதனாலதான் பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன்.
ஆ சரி சரி.
நல்லா இருக்குல்ல?
ஆ
சரி அண்ணி, பவித்ரா ரெடி ஆயிட்டாலான்னு பாப்போம், வாங்க.
ஆ போலாம்.
ஆ, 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 ஆ. ம். லா, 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 லா.